Operation சிந்தூரில் ரஃபேல் போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டது ஏன்? அதில் என்ன ஸ்பெஷல் இருக்கு தெரியுமா? பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத தளங்களை குறிவைத்து ரஃபேல் ஜெட்டுகள் மற்றும் ஸ்கால்ப் ஏவுகணைகள் மற்றும் ஹேமர் வெடிகுண்டுகளை பயன்படுத்தி இந்தியா தாக்குதலும் நடத்தியுள்ளது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள ஒன்பது பயங்கரவாத தளங்களை இந்தியா புதன்கிழமை குறிவைத்து தாக்கியது. இந்த மிஷனுக்கு operation sindoor என்று பெயரிடப்பட்டது. இந்த இராணுவ நடவடிக்கையை பாதுகாப்பு அமைச்சகம் அதிகாலை ஒன்று நாற்பத்தி நான்கு மணிக்கு வெளியிட்ட அறிக்கையில் உறுதிப்படுத்தியது. இந்த மிஷனுக்கு இந்தியா பிரெஞ்சு தயாரிப்பான ரஃபேல் போர் விமானங்களை பயன்படுத்தி இருந்தது. இந்திய விமானப்படை எத்தனை ரஃபேல் விமானங்களை ஈடுபடுத்தப்பட்டன என்பதை வெளியிடவில்லை என்றாலும் ஸ்கால்ப் மற்றும் ஹேமர் ஏவுகணைகள் தாக்குதலின் போது பயன்படுத்தப்பட்டன என்பதை பாதுகாப்பு அமைச்சக வட்டாரங்களும் உறுதிப்படுத்தின. operation sindoor என்பது இந்திய விமானப்படை, இராணுவம் மற்றும் கடற்படையின் கூட்டு முயற்சியாகும். இது இந்திய வான்வெளியில் இருந்து மேற்கொள்ளப்பட்டது. நடவடிக்கையில் ஈடுபட்ட அனைத்து விமானங்களிலும் பாதுகாப்பாக உள்ளனர் என்பதை வட்டாரங்களும் உறுதிப்படுத்தின. மேலும் ரஃபேல் ஒரு பல்நோக்கு போர் விமானம். ஆபரேஷன் சிந்தூரில் ஏவுகணை ஏவுவதில் முக்கிய பங்கு வகித்தது. அதன் மேம்பட்ட வடிவமைப்பு மற்றும் நவீன போர் சூழலுக்கு உகந்த திறன்களை பயன்படுத்த கொண்டது. இந்த மிஷனின் போது ஸ்கால்ப் இஜி, அதாவது ஸ்டார்ம் ஷோடா போன்ற துல்லியமாக வழிநடத்தப்படும் வெடிகுண்டுகள் உட்பட பல்வேறு ஏவுகணைகளை ரஃபேல் விமானங்கள் எடுத்து சென்று பயன்படுத்தியது. ஸ்கால்ப் என்பது நீண்ட தூரம் விமானத்தில் இருந்து ஏவப்படும் ஆயுதமாகும். இது ஆழமான தாக்குதல் பணிகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடினப்படுத்தப்பட்ட பதுங்கு குழிகள் மற்றும் முக்கியமான பயங்கரவாத உள்கட்டமைப்பு போன்ற உயர் மதிப்பு நிலையான அல்லது நிலையான இலக்குகளையும் குறிவைக்க முடியும். கூடுதலாக அதன் உயர் துல்லியம் மற்றும் தொகுதி வடிவமைப்புக்கு பெயர் பெற்ற ஹேமர் ஏவுகணை இந்த மிஷனின் போது பயன்படுத்தப்பட்டது. இதுவும் பிரெஞ்சுகர்களால் உருவாக்கப்பட்டது. ஹேமர் என்பது அனைத்து வானிலை மற்றும் smart air to surface stand off ஆயுதமாகும். இது ஆழமான தாக்குதல் பணிகளை மேற்கொள்ள வடிவமைக்கப்பட்டுள்ளது. சேதப்படுத்துவதற்கு எதிரான அதன் உறுதித்தன்மை மற்றும் பல்வேறு நிலையான வெடிகுண்டு one twenty five, two fifty, five hundred மற்றும் ஆயிரம் கிலோ பொருந்தக்கூடிய தன்மை பரந்த அளவிலான செயல்பாடுகளுக்கு ஒரு பல்முறை கருவியாக அமைகிறது. கரடுமுரடான நிலப்பரப்பில் கூட இதனால் குறைந்த உயரத்தில் இருந்து கூட ஆயுதத்தை ஏவ முடியும். ஏஇஎஸ்ஏ ரோடர் மற்றும் ஸ்பெக்ட்ரா எலக்ட்ரிக் போர் அமைப்பு உட்பட்ட அணு ஒருங்கிணைந்த சென்சார் சூட் போன்ற மேம்பட்ட ஏவியன்ஸுடன் பொருத்தப்பட்ட ரஃபேல் விதிவிலக்கான இலக்கு கண்டறிதல், கண்காணிப்பு மற்றும் ஏவுகணை வழிகாட்டுதலை உறுதி செய்கிறது. ஏவுகணை ஏவுவதில் போது அதிக துல்லியத்தை அடைவதில் இந்த திறன்கள் முக்கியமானவை. இது பதினான்கு ஹார்ட் பாயிண்ட்களில் ஒன்பது புள்ளி ஐந்து டன் வெளிப்புற போலோடுகளை எடுத்து செல்லும் திறன் கொண்டது. இது ஒரே பணியில் பல ஏவுகணைகளை அல்லது கனரக ஆயுதங்களை பயன் பயன்படுத்தவும் அனுமதிக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
President, do you have any reaction to uh, the attacks between India and Pakistan?
No, it's a shame. We just heard about it just as we, we were walking in the doors of the Oval. Uh, just heard about it. I guess people knew something was gonna happen based on A little bit of the past. They've been fighting for a long time. You know, they've been fighting for many, many decades and centuries, actually, if you really think about it. No, I just hope it ends very quickly.